ஆடிப்பட்டத்திற்கு தண்ணீர் திறந்து விடும் நிலையில் ஆடி ஒன்றாம் தேதியான இன்று காவிரி நீர் வரத்து குறைவு. கரூரை அடுத்த மாயனூர் கதவணைக்கு வரும் காவிரி ஆற்றின் தண்ணீர் வரத்து ஐந்தாயிரம் கன அடிக்கும் கீழ் குறைந்துள்ளது. தமிழ் மாதமான ஆடி மாத பிறப்பு மற்றும் ஆடி பதினெட்டு ஆகிய தினங்களில் நீர்வரத்து அதிகரிக்கும் நிலையில் நதிகளில் மிகவும் தொன்மை வாய்ந்த காவிரியில் நீர்வரத்து குறைந்துள்ளது. இதனால் கரூரை அடுத்த மாயனூர் கதவணைக்கு வரும் காவிரி நீர்வரத்தும் குறைந்துள்ளது. டெல்டா பாசனத்திற்காக கடந்த ஜூன் மாதம் salem மாவட்டம் மேட்டூர் அணையில் இருந்து முதல்வர் ஸ்டாலின் தண்ணீரை திறந்து வைத்தார். அந்த தண்ணீரானது படிப்படியாக உயர்ந்து அதிகபட்சமாக பதினைந்தாயிரம் கன அடி வரை தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வந்தது. அந்த நீர் முழுவதும் karur மாவட்டம் மாயனூர் கதவணையை கடந்து டெல்டா மாவட்டங்களான trichy, தஞ்சை, thiruvarur, nagapattinam மாவட்டங்களுக்கும் திறக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக karur மாவட்டம் மாயனூர் கதவணைக்கு வரும் நீரின் அளவு ஐந்தாயிரம் கன அடிக்கும் கீழ் குறைந்தது. இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி மாயனூர் கதவணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு கன அடியாகவே இருந்தது. இதில் நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு கன அடி தண்ணீர் ஆற்றிலும், கட்டளை மேட்டு வாய்க்காலிலும் இருநூறு கன அடியும், தென்கரை வாய்க்கால்களில் இருநூறு கன அடியும், கிருஷ்ணராயபுரம் வாய்க்காலில் இருபது கன அடி தண்ணீரும் பாசனத்திற்காக திறக்கப்பட்டது. பதினாறு புள்ளி ஏழு இரண்டு அடி உயரம் கொண்ட இந்த கதவணையில் தற்போது பதினான்கு புள்ளி ஏழு ஆறு கன அடி தண்ணீர் இருப்பில் உள்ளது. ஆகவே மேட்டூர் அணையில் நீர்வரத்தினை கவனத்தில் கொண்டு ஆடிப்பட்டத்திற்கும் தண்ணீர் தேவையான அளவிற்கு திறந்துவிட வேண்டும் என்றும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.